பிரம்மாண்டமான கட்டிடம், பெறுகின்ற வெகுமதி, கருவை கலைத்து பின்னர் பெற வேண்டும் குழந்தை ஒன்று வேண்டிக் கொண்ட தம்பதியர் போல். பாவிகளே, என்னை அழித்து வெப்பம் அதிகம் என்று புலம்பும் மடையர்களே, நான் யார்? மரம்தான். அறத்தோடு பேசுகிறேன், அடக்கத்தோடு புலம்புகிறேன். தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், நான் பெங்களூர். என்னை தேடி என்னிடம் வராதீர்கள். என் ஆடை மரங்கள், அதை அழித்து என்னை அம்மணமாக்கிவிட்டீர்கள். என் உடலில் இருந்த இரத்தம் தண்ணீர், அதை உறிஞ்சி எடுத்துக்கொண்டீர்கள். என் இடையாக இருந்தது ஏகப்பட்ட ஏரி, கடல் போல் காட்சியளித்ததை வளர்ச்சி என்ற பெயரில் வற்றி சாலையாக மாற்றிவிட்டீர்கள். என்னை அழித்ததால் உங்களை ஒரு கை பார்க்காமல் விடமாட்டேன். இனி நான் பழைய நிலையை அடையப் போவது இல்லை. என் புலம்பலாக வெப்பத்தை உமிழ்கிறேன். இப்படிக்கு பெங்களூர். பின் குறிப்பு: மானிடரே, என்னை தேடி வராதீர்கள்.